அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, முன் நீரிழிவு நோய், இல்லைன்னா முன் சர்க்கரை நோய், இல்லைன்னா prediabetes எல்லாமே ஒன்று தான். முன் நீரிழிவு நோய் என்றால் என்ன? முன் நீரிழிவு நோய் என்பது உங்கள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு சாதாரண அளவை விட அதிகமாக இருப்பதை குறிக்கிறது. ஆனால் இன்னும் நீரிழிவு நோய் இன்னும் வரல, அந்த அளவுக்கு அதிகம் கிடையாது. இதை உங்க காரில் உள்ள டேஷ்போர்டு உள்ள எச்சரிக்கை விளக்கு போல நினைச்சுக்கொள்ளுங்க. பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கு முன் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு இது சொல்லுது, அவ்வளவுதான். அப்படின்னா நீரிழிவு நோய் வர்றதுக்கு முன்னாடி இது ஒரு எச்சரிக்கை அறிகுறி. ஆனால் அது ஒன்றும் பண்ணாம விட்டீங்கன்னா நீரிழிவு நோய் வந்துடும். நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, உங்க உடல் அதை சர்க்கரையாக மாற்றிடுது. அந்த சர்க்கரை ரத்தம் மூலமாக செல்லுகளுக்கு போகுது. அங்கே சர்க்கரை எனர்ஜிக்காக பயன்படுத்து. செல்லுகளுக்கு ஒரு ஆற்றல் வேணும் இல்லைங்களா, அதுக்கு அது பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் உடலில் இன்சுலின் என்ற ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அந்த இன்சுலின் எப்போ செக்ரீட் ஆகும்னா சுகர் இருக்கும்போது. அந்த இன்சுலின் அந்த சர்க்கரையை செல்லுக்கு பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யும். எப்படி நீங்கள் நினச்சிக்கலாம்னா இது அந்த செல்லை திறக்கிற திறவுகோல்னு நினச்சிக்கலாம். இந்த இன்சுலின் சர்க்கரை முக்கியம், இன்சுலினும் முக்கியம். அப்போ தான் சர்க்கரை செல்லுகளால் இன்சுலினை பயன்படுத்த முடியும். உங்களுக்கு முன் நீரிழிவு நோய் இருக்கும்போது, prediabetes அல்லது சர்க்கரைக்கு முன் சர்க்கரை நோய் இருக்கும்போது இந்த அமைப்பு நல்லா இயங்குறது கிடையாது. என்னென்ன காரணம் இருக்கலாம்? உங்களுக்கு உடலில் போதுமான இன்சுலின் உற்பத்தி இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகலாம்னா இன்சுலின் உற்பத்தி இருக்கிறது, ஆனால் அது பயன்படுத்த முடியாமல் இருக்கலாம். அதுக்கு பேர் இன்சுலின் எதிர்ப்புன்னு பேர். அதாவது சர்க்கரை அது சேர வேண்டிய செல்லுக்கு பதிலாக ரத்தத்திலேயே தங்கியிருக்கு. அதனால ரத்தத்தில் டெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த சர்க்கரை லெவல் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். அடுத்தது சரி, முன்னறிவு நோய் இருக்குது, அது எவ்வளவு காமனாக இருக்குது, எத்தனை பேரில் முன்னறிவு நோய் மக்கள் இருக்காங்க? நிறைய டேட்டா கிடையாது. அமெரிக்காவில் நிறைய டேட்டா இருக்குது. இங்கே தான் எத்தனை பேர் என்ன ஏதுன்ற ஃபுல் விவரம் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்தீங்கன்னா 96 மில்லியன் அமெரிக்கர்களுக்கு வந்து முன் நீரிழிவு நோய் இருக்கிறது. அது என்னன்னா வந்து 3 பேர்ல வந்து ஒருத்தருக்கு வந்து முன் நீரிழிவு நோய் இருக்கிறது. உங்களுக்கு வயசு 65க்கு மேல இருந்ததுன்னா பாதிக்கு பாதி முன் நீரிழிவு நோய் இருக்கிறது. இதுல இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து இருக்கிற 10 பேர்ல 8 பேருக்கு வந்து முன் நீரிழிவு நோய் இருக்கிறதுன்றதே தெரியாது. அதுதான் இங்க உள்ள பிரச்சனை. ஏன்னா வந்து அதோட அதுக்குன்னு வந்து இப்போ உங்களுக்கு தொண்டை கரகரந்தன்னா சாப்பிடும்போது வலிக்கும். அப்புறம் வந்து ஒரு மாதிரி காய்ச்சல் வரும், அசதியாக வரும். அந்த மாதிரிலாம் இருக்காது. அதுக்கு வந்து ஏசிம்டமேட்டிக் பீரியட் அப்படின்னு பேர். அப்படின்னா வந்து உங்களுக்கு இருக்கிறதுன்றே தெரியாது, டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் தெரியும். அதாவது வந்து உலக அளவில் வந்து 541 மில்லியன் வயது வந்த மக்களுக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்கிறது. அதில் பாதி பேர், பாதி பேர் இல்லை, முக்காவாசி பேருக்கு அவங்களுக்கு இருக்குன்றது தெரியாது. தெரிஞ்சிருந்தா என்னது, அது வந்து நீரிழிவு நோய் போகிறதுக்கு முன்னாடியே வந்து தடுத்து நிறுத்தலாம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இதுக்கு எதுவும் அறிகுறிகள், ஏதாவது அடையாளங்கள் எதுவும் இருக்கா அப்படின்ட்டு. பெரும்பாலான மக்கள்ல எந்த அறிகுறிகளும் இருக்காது. அதனால தான் இதை வந்து அமைதியான நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர்ல வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். கழுத்து மடிப்பு, இந்த மடிப்புகள் வந்து அக்குள்ள, ஆம்பிட்ல, இல்லைன்னா அடி வயிற்றில் அந்த மடிப்புகள் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இப்போது வெள்ளத்தோல் உள்ளவங்களுக்கு வந்து அது நல்லா தெரியும். உங்களுக்கு பேசிக்காகவே வந்து நீங்கள் இருண்ட தோல் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அது வந்து சொல்கிறது வந்து கஷ்டம். அது உண்மையிலேயே வந்து உங்களோட நிறமா இல்லை வந்து இன்னும் இருண்டு இருக்கா அப்படின்றது வந்து சொல்கிறது கஷ்டம். இன்னொன்று வந்து அடிக்கடி சோர்வான நீங்கள் உணர்றது. அப்புறம் வந்து வழக்கத்தை விட அதிகமாக தாகமாக இருக்கிறது, அடிக்கடி பாத்ரூம் யூரின்காக போகிறது. இன்னொன்று வந்து உங்களுக்கு மங்கலான பார்வை, காலில் வந்து உணர்வு இல்லாமல் இருக்கிறது, மிகவும் சோர்வாகவும் தாகமாக இருப்பது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த முன்நீரிழிவு நோய் வந்து நீரிழிவு நோயாக மாறி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். சரி, இப்போ முன்நீரிழிவு நோய்க்கு என்ன காரணம்? அதுக்கு வந்து நிறைய காரணம் உண்டு. அதில் 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் மாற்ற முடியாத காரணிகள், நீங்கள் மாற்றக்கூடிய காரணிகள். மாற்ற முடியாத காரணிகள் என்ன? ஒன்று வந்து வயசு. நீங்கள் வயசு ஆக வயசாக உங்களுக்கு வந்து முன் நீரிழிவு நோய் இருப்பதற்கான வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வயது அதிகமான என்ன அர்த்தம்? உங்களுக்கு 35 வயசுக்கு பிறகு முன் நீரிழிவு நோய் அதிகமாக வருவதற்கு அதிகமாக சான்ஸ் இருக்கு. இன்னொன்று வந்து குடும்ப வரலாறு. உங்கள் பெற்றோர், உடன் பிறந்தவர்களுக்கு இது டைப் 2 டயபெட்டிஸ் இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு சான்ஸ் அதிகம். மூணாவது வந்து ரேஸ். சில இனங்களில் வந்து இது ரொம்ப அதிகம். கருப்பின அமெரிக்கர்கள், ஹிஸ்பானிக்ஸ், லத்தீன் அமெரிக்கர்கள், அமெரிக்க இந்தியர்கள், ஆசிய அமெரிக்கர்கள், பசிபிக் தீவுவாசிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சான்ஸ் அதிகம். இன்னொன்று வந்து லேடிஸில், பெண்களில் என்னென்னா, கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்ததுன்னா வந்து அவங்களுக்கு சான்ஸ் அதிகம் முன்நீரிழிவு நோய் வர்றதுக்கு. இன்னொன்று பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று ஒரு உண்டு. அவங்களுக்கும் அதிக அளவு முன் நீரிழிவு நோய் வருவதற்கான சான்சஸ் அதிகம். இன்னொன்று வந்து சில மாற்றக்கூடிய ஆபத்து காரணிகள். அதில் ஒன்று வந்து அதிகமாக எடையோடு இருக்கிறது. உங்கள் எடை வந்து ரெண்டு வகையான எடைகள் இருக்கலாம். உங்கள் எடை வந்து அதிகமாக வந்து நடுப்பகுதியை சுற்றி வயிற்று பகுதியில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நிறைய சான்ஸ் ப்ரீ டயபெட்டிஸ் இல்லைன்னா முன் நீரிழிவு நோய்க்கு. இன்னொன்று வந்து எக்ஸசைஸ். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சான்சஸ் அதிகம். ஏன்னா வந்து எக்ஸசைஸ் வந்து இன்சுலினை வந்து நன்றாக பயன்படுத்த உதவுகிறது. மூணாவது வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நிறைய சர்க்கரை பானங்கள் சாப்பிட்றது, அப்புறம் வந்து ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது, அதனாலையும் இந்த முன் நீரிழிவு நோய் அதிகமாக வருவதற்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து தூக்கம், மோசமான தூக்கம், நல்ல தூக்கம் இல்லை, அவங்களுக்கும் வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து சர்க்கரையை வந்து எப்படி இன்சுலின் எப்படி அது உடல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது அதில் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இன்னொன்று வந்து ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல் வந்து இன்சுலினோட செயல்பாட்டை வந்து ரொம்ப வெகுவாக குறைக்குது. அதனால அவங்களுக்கும் ப்ரீ டயபெட்டிஸ் இல்லைன்னா முன் நீரிழிவு நோய் அதிகமாக இருக்கிறதுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது எப்படி முன்நீரிழிவு நோயை கண்டுபிடிக்கிறது? ஒன்று வந்து பிளட் டெஸ்ட் மாத்திரம்தான். ஏன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த சிம்டம்ஸே இருக்காது.
என்னென்ன டெஸ்ட் பண்ணணும்? 3 டெஸ்ட்டு. காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிளட் சுகர் பார்க்கணும், ரத்த சர்க்கரை அளவு. 100லேருந்து 125 வரைக்கும் இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா முன்நீரிழிவு நோய் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று வந்து ஹீமோகுளோபின் A1C 5.7, 5.7லேருந்து 6.4 வரைக்கும் அது இருந்ததுன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் A1C இருக்குன்னு அர்த்தம். 5.6லேருந்து கீழே இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு நார்மல் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று வந்து சாப்பிட்டு விட்டு 2 மணி நேரத்துக்கு பிறகு வந்து சர்க்கரை அளவை பார்க்குறது. 140லேருந்து 199 இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். அது கீழே இருந்ததுன்னா அது நார்மல்னு அர்த்தம். இதில் வந்து ஈஸியாக பார்க்குறது வந்து சாப்பாடுக்கு முன்னாடி உள்ள சர்க்கரை அளவு, இல்லைன்னா வந்து ஹீமோகுளோபின் A1C அளவு. எப்போ இந்த டெஸ்ட்லாம் பண்ணணும்? உங்களுக்கு வயசு 35 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு வருஷம் வருஷம் பண்ணுறது நல்லது. சீக்கிரமாக கண்டுபிடிச்சீங்கன்னா ஈஸியாக குணப்படுத்தலாம். குணப்படுத்துறது மட்டும் கிடையாது, உங்களை நார்மலாக ஆக்கிடலாம். இன்னொன்று வந்து நீரிழிவு நோயை வராமல் பார்த்துக்கலாம். இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. இன்னும் பார்ட் 2, பார்ட் 3 நீரிழிவு நோயில் இருக்குது. இந்த பார்ட் 2 வந்து என்னென்னா, பாகம் 2ல் வந்து நீரிழிவு நோயினால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி பேச போகிறோம். மூணாவது பாகத்தில் வந்து எப்படி குணப்படுத்துவதுன்று பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.